சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. எல்லாரும் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு ஏகதேசமா அடிக்கிறது. அதுக்கு முன்னத்த வரி என்ன தெரியுமா? சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அவன் நிக்கலைன்னா அவன் தாழ வணங்க முடியாது. சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை, இப்பதான் சொல்ற சிவபுராணத்தை சொல்ல போறேன். சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். எதுக்காக சிவபுராணம் சொல்றது? முன்னை வினைகளெல்லாம் நமக்கு ஏகப்பட்டது சுமத்தி வச்சுக்கிட்டு இருக்குது. அந்த வினைகளெல்லாம் ஓய்ந்து விட வேண்டும். இருவினை ஒப்பு மலபரிபாகம் சத்தியநிபாதம்னு சொல்லுவாங்க. அந்த வினைகளெல்லாம் ஓய வேண்டும். முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான். கண்ணுதலான் நெற்றி கண்ணை உடையவன். நுதலிலே கண்ணை உடையவன் கண் நுதலான். நுதல்ல நெற்றி. கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி. தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி. கருணை கண் யாருடைய கண்? அருட்கண், அம்பாளுடைய கண். தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய். விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழி. எங்கு பார்த்தாலும் ஒரே ஜோதிமயமாக இருக்கின்றான். விண்ணும் நிறைந்து விட்டான், மண்ணும் நிறைந்து விட்டான், எங்கும் நிறைந்திருக்கின்றான். அதுதான் என்னது? ஆழ்ந்து, அதாவது வேல். வேல் தான் ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுட்பமானது. அதுதான் அறிவு. அதுதான் வேலுக்கு என்ன சொல்றது? ஞானம்னு சொல்றது இல்லையா? வேல் தான் ஞானம். விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண் நிறைந்து எல்லை இல்லாதானே. எல்லை இல்லாதவன், அவனுடைய எல்லையை யாருனாலையும் அளக்கவே முடியாது. உருத்திரர் நாரணர் பிரம்மர் விண்ணோர் வேந்தர் உருகருடர் காந்தர்வர் இயக்கர் பூதர் மருத்துவர் யோகியர் சித்தர் முனிவர் மற்றை வானவர்கள் தம் மனத்தால் தேடி கருத்தழிந்து தனித்தனியே சென்று வேதங்களை வினவ மற்ற அவையும் காணேம் என்று வருத்தமுற்று ஆங்கு அவரோடு புலம்ப நின்ற. எல்லாம் ஒன்னா சேர்ந்து கட்டி எழுது புலம்பிச்சான், கண்டுபிடிக்க முடியலன்னு. வருத்தமுற்று ஆங்கு அவரோடு புலம்ப நின்ற வஞ்சவெளியே இன்பமயமாம் தேவே. அது வஞ்சவெளியா, ஆனா அது இன்பமயமா இருக்கலாம். புரியுதா? இதை நான் சொன்னது இப்போ மகாதேவமாலா. விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண் நிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். உன்னுடைய பெருமை பொருந்திய அந்த சீர்மையை பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். நான் வினையினாலே அழுந்திக் கொண்டிருக்கின்றேன், பொல்லாத வினையினாலே அழுந்திக் கொண்டிருக்கின்றேன். நான் எப்படியப்பா சொல்லட்டும்? பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். என்னால் எப்படி சொல்லட்டும்? நான் எப்படி இருக்கிறேன்? என்னென்ன பிறவிகள்லாம் எடுத்து வந்திருக்கிறேன்? புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன். ஒன்று பாக்கி இல்லாத எல்லாமாக பிறந்திழைத்தேங்கிறார். இதுல கல்லாயின்னு சொன்னார். கல்லுக்கு ஏது சார் உயிருண்டா அப்படின்னு ஒரு கேள்வி. இதெல்லாம் மற்றது புல்லு பூடுல இருந்து இவர் சொன்னது அனைத்துக்கும் உயிருண்டு. தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் அனைத்துக்கும் உயிருண்டு. கல் ஜடப்பொருள்னு நம்ம சொல்றோம். ஆனால் கல்லுக்கும் உயிர் உண்டு. கல் சுவாசிக்குதுன்னு எழுதியிருக்கிறாங்க இன்றைய விஞ்ஞானம். கல்லுக்குள்ள கூட சுவாசம் இருக்கான் சார். கல்லுக்குள்ள ஓசை இருக்குது. சித்தர் பாடினாரு, ஓசையுள்ள கல்லதனை இரண்டதாக உடைத்துமே. ஒரு சிற்பி என்ன பண்ணா, ஒரே கல்லை ரெண்டா பொளந்தான். பொளந்து அந்த கல்லை கொத்துனானா. அந்த கல் சொல்லிச்சான், என்னையா நீ சும்மா இருக்காத, என்னை போட்டுக்கிட்டு வதைக்கிற, நீ என்னை விட்டுரு அப்படின்னு தான். சரின்னு அந்த கல்லை விட்டுட்டானா. இன்னொரு கல்லை செதுக்குனானா. பரவாயில்ல நீ செதுக்கு அப்படின்னு தான் அந்த கல். அதை போட்டு செதுக்கு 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 செதுக்குன்னு செதுக்கி அதுக்குள்ள ஒரு உருவம் இருந்துதான். அந்த உருவம் அவங்கண்ணுக்குத்தான் தெரிந்ததான். அந்த உருவத்தை விட்டு மீதி இருக்கக்கூடிய வெளிப்பொருள்களை எல்லாம் கல்லையெல்லாம் செதுக்கி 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 எடுத்து அந்த உருவத்தை வெளிக்கொணர்ந்தான். அந்த கல் எத்தனை அடி வாங்கியிருக்கு அவங்ககிட்ட. ஒரு அழகான ஒரு இறைவனுடைய வடிவம் பண்ணினான். அந்த கல் மேலேயே உட்கார்ந்துக்கிட்டு செதுக்கிறான், மிதிக்கிறான், எல்லாம் பண்றான். அவ்வளவும் அவங்ககிட்ட மிதி வாங்கி அடி வாங்கி அத்தனையும் பண்ணதுக்கு அப்புறம்தான் அது ஒரு சிலையாக வருகிறது. அந்த மாதிரி இந்த உடம்பு அத்தனை வினைகளுக்கும் ஆட்படணும். இறைவன் துன்பத்தை கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னா நமக்கு பக்குவம் வருவிப்பதற்காக அந்த துன்பத்தை கொடுத்திருக்கிறான் என்று நாம நினைக்கணும். இந்த பாழா போன கடவுளுக்கு கண்ணே இல்லை, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, இது ஏதாவது நம்மளை பார்க்குதா அப்படின்னு திட்டுறான். இன்பம் வந்தா மட்டும் கடவுள் இன்பம் கொடுத்தாருன்னு நினைக்கிறதே கிடையாது. அந்த இறைவன் அந்த இன்பத்தை அனுபவிப்பதற்காக நமக்கு கொடுத்திருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. தனு கரண புவன போகங்கள், இந்த ஆன்மாவை பக்குவப்படுத்துவதற்காக தனுனா உடம்பு, தனு கரண இந்த தத்துவ கருவிகள், தத்துவ கூட்டம் 96 தத்துவ கூட்டங்கள் இருக்கு. புவனம் இந்த உலகம், இதில் இருக்கக்கூடிய போகங்கள் அனைத்தையும் இறைவன் கொடுத்திருக்கிறான் இந்த ஆன்மாவை பக்குவப்படுத்துவதற்காக. நம்ம அந்த மாதிரி நினைக்கிறதே இல்லை. அந்த இன்பத்திலேயும் அந்த இறைவனை நினைக்க வேண்டும். இன்பத்தை இறைவன் கொடுத்திருக்கிறான், ஆண்டவனே ரொம்ப நன்றி. துன்பம் வந்துருச்சு, ஆண்டவனே, என்னை பக்குவப்படுத்துவதற்காக நீ இந்த துன்பத்தை கொடுத்திருக்கிறாய். இது மரக்கருணை, அது அறக்கருணை. மரக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மை பதம். திருடி புகழ்ச்சி. அந்த மரக்கருணை கொடுக்கின்ற பொழுது மட்டும் அந்த துன்பத்தை பார்த்துட்டு நம்ம இறைவனை திட்டக்கூடாது. என்னை இந்த துன்பத்திலே இருந்து என்னை விடுபடச் செய், அல்லது என்னை இந்த துன்பத்தை தாங்கக்கூடிய மனப்பக்குவத்தை எனக்கு கொடு, இந்த துன்பத்திலே இருந்து என்னை சீக்கிரமாக விடுவித்துக் கொடு, இந்த துன்பம் நான் பக்குவப்படுவதற்காக வந்தது அப்படின்னு நம்ம நினைக்கணும். நினைச்சா அந்த இறைவன் அந்த துன்பத்தை சீக்கிரமாக விலக்கி கொடுப்பான். கல் அத்தனை அடிபட்ட பிறகுதான் அதற்கு உள்ளே இருக்கின்ற அந்த சிற்பம் வெளிப்படுகிறது. சரி, தங்கம் இருக்கு. அந்த தங்கத்தை தாய்மார்கள்லாம் பாருங்க எப்படி தங்கத்தை அப்படியே கட்டியாவா வச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. 4 கிலோ தங்கத்தை ஒரு உருண்டையா பிடிச்சி அப்படியே கழுத்தில் மாட்டிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும்? அந்த தங்கத்தை உருக்கி அதை கம்பியாக்கி அதை நீட்டி அதை வளைச்சி எத்தனை விதமான ஆபரணங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது எத்தனை பாடுபட்டிருக்குது அந்த தங்கம். அத்தனை பாடுபட்டால்தான் அது அப்படி ஒளி பொருந்திய பொருளாக அது மாறுகிறது. ஓசையுள்ள கல்லதனை இரண்டதாக உடைத்துமே வாசலில் போட்ட கல்லை மயங்கியே மிதிக்கிறோம். அந்த கல் மாட்டேன்னு சொல்லிச்சு இல்லையா, அதை என்ன பண்ணாரு அந்த சிற்பி? என்ன பண்ணாரு? நீ மாட்டேன்னு இல்லை, இந்த கடை வர்றவன் போறவன்லாம் உன்னை மிதிக்கிட்டுன்னா. பூசைக்கு உகந்த கல்லை பூவும் நீரும் சாற்றுறோம். ஈசனுக்கு உகந்த கல் எந்த கல்னு கேட்டார் ஒரு சித்தர். இந்த ரெண்டு கல்ல ஈசனுக்கு உகந்த கல் எந்த கல்? ரெண்டு கல்ல அந்த அவனுக்கு சமந்தான். ஆனா இந்த துன்பங்களை எல்லாம் பொறுத்து கொள்ளக்கூடியது, பொறுத்து கொண்டு தன் வினைகளை எல்லாம் பொறுத்து கொண்டு அதை தாங்கிக் கொண்டு அந்த இறைவனை நான் காண வேண்டும்னு நினைக்கக்கூடியது, அது பூசைக்கு உகந்ததாக மாறுகிறது. பூவும் நீரும் அதற்கு சாத்தப்படுகிறது. நான்லாம் மாட்டேன், நான் எந்த விதமான கஷ்டமும் பட மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உன்னை போட்டு மிதி மிதின்னு மிதிக்க போகிறாங்க. இந்த ஆன்மா என்ன பண்ணுது? புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். வீடுனா வீடு பேரு, வீடு பேருன்னா இது எல்லாத்தையும் விடுவது வீடு, வீடு எல்லாவற்றையும் விட்டது வீடு. விடுவது வீடு, படுவது பாடு, சுடுவது சூடு. அந்த மாதிரி விடுவது வீடு, வீடு பேரு. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற. ஓங்காரம்னா ஓம்ங்கிற பிரணவமாக அகார உகார மகார அதுவேதான் சிகார வகாரமாக இருக்கிறது. சிகரமும் வகரமும் சேர் தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதினார். சிகரம் வகரம்னு சொன்னாலும் அதுதான், அகார உகாரம்னு சொன்னாலும் அதுதான். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா, விமலா மலம் அற்றவன். விடைப்பாகா, விடைனா காளை, காளை மாட்டில் இறைவன் வருகிறான். அது எப்படி வருகிறான்? பசு பதியாக வருகிறான். பசுபதி, இது ஆன்ம பசு. இந்த ஆன்ம பசுக்கு தலைவனாக வருகிறான். ஏன் காளை வாகனம்? நான் கொஞ்சம் வேகமாக போகலான்னு நினச்சேன், ஒரு கேள்வியை போட்டு குறுக்காட்டிட்டார். தேர் வேகமாக போகலான்னு நினச்சது, இந்த அது குடில் கட்டையா அதை போட்டு நிறுத்திட்டாங்க. ஏன் இறைவன் காளை மாட்டு மேல வரணும்? இப்போ மாணிக்க வாசகர் தானே சொல்கிறோம், அவர்கிட்ட இருந்தே பொறுக்குவோம். கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்து ஏறாமே இடபமது உகந்தவாறு எனக்கரிய இயம்பேடி. திருவாசகம் சார். திருச்சாழல் என்னடா அது உங்க சாமி சிவபெருமான் கடகரியும் ஒரு யானை மேல வந்தார் சார், ஒரு தேர் மேல வந்தார் சார், ஒரு பெரிய குதிரை மேல வந்தார் சார் அப்படின்னா ஒரு பெருமையா இருக்கும். மாட்டு மேல வந்தாரு, என்னடா இது? கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்து ஏறாதே இடபம் உகந்து ஏறியவாறு எனக்கரிய எம்பேடி அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடினாரு. அந்த பொண்ணு பாடிச்சு. தடமதில்கள் புறமூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால்கான் சாடலோ. தடமதில்கள் புறமூன்றும் தழலெரித்த அந்நாளில், முப்புறங்களை எரித்தார் இல்லையா அந்த மூன்று அசுரர்கள், அவர்களை எல்லாம் எரித்த அன்னைக்கு ஒரு பெரிய தேர் செஞ்சாங்க. அது ஒரு பெரிய கதை. அந்த தேர் செஞ்சதுல அந்த இந்திரன் இருந்தான், தேவர்கள் இருந்தார்கள், சூரியன், சந்திரன், அக்னி எல்லாரும் இருந்து தேரினுடைய உறுப்புகளாகவும் எல்லா தேவர்களும் இருந்தாங்க. சிவபெருமான் வந்தார். எல்லாம் என்ன பண்ணாங்க, நினைச்சாங்க. என்ன நினைச்சாங்கன்னா, நம்ம தாண்டா தேரை நம்ம நடத்துறோம், நம்ம இல்லாட்டி இந்த தேர் நிற்குமா அப்படின்னு நினைச்சானா. அந்த நினைப்பு உடனே அவருக்கு பிரதிபலித்து விடும். அந்த தேர்ல காலை வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனாராம், சட்ட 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 சட்டன்னு தேர் முறிஞ்சு விழுந்துருச்சு. கோயில் இருக்கிற பொம்மை இப்படி இப்படி தாங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் பொம்மை படம் பார்த்துருக்கீங்கல்ல, அந்த பொம்மை தான் நான் தான் கோயிலை தாங்குறேன்னு நினச்சிட்டு இருந்தா என்ன ஆகுறது? பொம்மையை தாங்குது. அந்த மாதிரி தேவர்கள் எல்லாம் நினைத்தார்களாம். அப்போ தடமதில்கள் புறமூன்றும் தடலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால்கான் சாழலோ. திருமால் என்று வந்தாராம் மகாவிஷ்ணு இருந்து வந்தோடனே, சுவாமி நான் வந்து தாங்கள் என் மீது ஊர்ந்து செல்ல வேண்டும்னு நான் நீண்ட நாளாக நான் தவம் கிடந்தேன். இந்த தருணத்தில் என் மீது ஏறி அந்த முப்புறங்களை எரின்னு சொன்னாராம். அப்போ அந்த ரிஷப வாகனம் மகாவிஷ்ணு, அது பேர்ல ஏறி சிரித்தார் எரித்தார். புறத்தர் வரத்த சரச்சகரத்தார் பொறத்தனெதித்தவர் போது பொறுத்த பறித்த சிரித்தர் எரித்தர் பொறித்த நுதற்பர்வயிலேவின் கரித்தொலுரித்தர் விரித்த தரித்தர் கருத்தர் மறு துர்மதனாரை கரிக்கொலமிட்ட கணு கணமுத்தே கதிர்கமமுற்ற பெருமாளே. ராமலிங்க சாமி பாடுறாரு. தோடுடையார் புலித்தோலுடையார் கடற்றூங்கும் ஒரு மாடுடையார். மாடு எங்க பண்ணுச்சு? கடல் தூங்கும் ஒரு மாடுடையார். கடல்ல பார்க்கடல்ல பள்ளி கொண்டவர் யாரு? கடல்ல தூங்குதான் மாடு. கடல் தூங்கும் ஒரு மாடுடையார் மழு மானுடையார் பிரமந்தலையாம் ஓடுடையார் ஒற்றி ஊருடையார் நெற்றி கண்ணுடையார் எம் கடவுளரே. ராமலிங்க சாமி பாடுறார் அருப்பா.